ஃப்ரெண்ட்ஸ், தமிழ்நாடு வனத்துறையில் தான் வந்து ஒரு புதிய வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு உதவியாளர் லெவலில் வந்து இந்த போஸ்டிங் வந்து உங்களுக்கு எடுக்கிறாங்க. ஸோ சேலரின்னு பொறுத்த வரைக்கும் இருபதாயிரம் ரூபாய் உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும். இது இல்லாமல் ஹெச்ஆர்ஏ ஹவுஸ் ரெண்ட் அலவன்ஸ் வந்து எக்ஸ்ட்ரா வந்து வரும். எக்ஸாம், அப்ளிகேஷன் ஃபீஸ் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. தமிழ் வந்து கட்டாயமாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஸோ லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், ஃபிஃப்டீன்த் மேக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official career site. So Ministry of Environment and Forest and Climate Change டிபார்ட்மெண்ட்டில் தான் வந்து பாருங்கள் இந்த வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து எங்கே இருக்குன்னா உங்களுக்கு கோயம்புத்தூரில் வந்து இருக்குது. ஸோ இங்கே வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து போஸ்டிங்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே கொடுத்துருக்காங்க. டேரக்ட் வாக்குன்னு இன்டர்வியூ தான். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்டர்வியூ மூலியமாக தான் வந்து எடுக்கிறாங்க. அப்ளிகேஷனோட டெட்லைன் வந்து பாருங்கள் ஃபிஃப்டீன்த் மே தான் வந்து லாஸ்ட் டேட்டு. ஸோ அதுக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. அசிஸ்டன்ட் லெவலில் இந்த போஸ்டிங் வந்து உங்களுக்கு வந்து எடுக்கிறாங்க. ஸோ சேலரி வந்து பாருங்கள் இருபதாயிரம் ரூபாய் உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும். இது இல்லாமல் உங்களுக்கு ஹெச்ஆர்ஏ ஹவுஸ் ரெண்ட் அலவன்ஸ் வந்து உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வந்து வரும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ எப்படி வந்து நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்குன்னா, கீழே வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அப்ளிகேஷன் ஃபார்மோட லிங்க் தான் இது. இந்த கிளிக் ஹியருங்கிறது கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா, அதை நீங்கள் கிளிக் பண்ணால் அப்ளிகேஷன் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த ஃபார்மேட் படி நீங்கள் சொல்லியிருக்காங்க பாருங்கள். ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா ஏ ஃபோர் சைஸ் ஒரு பிளைன் பேப்பரில் வந்து ஏ ஃபோர் சைஸ் பேப்பரில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அப்ளிகேஷன் ஃபார்மேட் அதே ஃபார்மேட்டில் வந்து நீங்கள் ரெடி பண்ணிக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ கரெக்டாக அதை ரெடி பண்ணிவிட்டு உங்களோட செல்ஃப் அட்டஸ்டட் காப்பீஸ் எல்லாம் நீங்கள் அதில் வந்து இணைக்கணும். இணைச்சு நீங்கள் வந்து பாருங்கள் இங்கே அட்ரஸ் கொடுத்துருக்காங்க, கோயம்புத்தூர் அட்ரஸ். இந்த அட்ரஸ்க்கு வந்து ஃபிஃப்டீன்த் மேக்குள்ளார நீங்கள் வந்து சென்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஃபிஃப்டீன்த் மே தான் வந்து லாஸ்ட் டேட்டு, அதுக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் பாருங்கள், கிராஜுவேட் டிகிரியில் நீங்கள் வந்து பயாலஜிக்கல் சயின்ஸ் வந்து நீங்கள் முடிச்சிருந்தா எலிஜிபிள். அதுக்கு மேலே நீங்கள் அதுக்கு ஈக்குவலான டிகிரி நீங்கள் என்ன பண்ணியிருந்தாலும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்ககிட்ட வந்து ஸோ நல்லா வந்து தமிழில் வந்து பேச எழுத நல்லா உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கணும். இங்கிலீஷ் லாங்குவேஜுமே உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ டிசைரபிளாக வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு கம்ப்யூட்டரில் வந்து பாருங்கள் உங்களுக்கு ஒர்க்கிங் நாலேஜாக வந்து எம்எஸ் ஆஃபீஸு, கேன்வா, இன்டிசைன் இதை பற்றிலாம் உங்களுக்கு நாலேஜ் வந்து இருக்குது அப்படின்னா முன்னுரிமை வந்து கிடைக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. கம்பல்சரி கிடையாது, உங்களுக்கு தெரிஞ்சால் உங்களுக்கு வந்து முன்னுரிமை தருவாங்க. அது இல்லாமல் எசென்சியல் குவாலிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க பற்றிலாம், அது மட்டும் உங்களுக்கு தெரிஞ்சால் போதும், நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். ஏஜ் லிமிட் வந்து அதிகபட்சமாக இருபத்தெட்டு வயசு வரைக்கும் இதுக்கு வந்து எலிஜிபிள். ஸோ இந்த ஏஜ் லிமிட் இல்லாமல் ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் வந்து இருக்குது. அதாவது எஸ்சி எஸ்டியாக இருந்தால் ஃபைவ் இயர்ஸ் இருக்கும், ஓபிசியாக இருந்தால் உங்களுக்கு த்ரீ இயர்ஸ் வந்து இருக்கும். ஸோ டெஸ்டிடியூ தான் இவங்க எல்லாத்துக்குமே வந்து பாருங்கள் உங்களுக்கு தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ நேச்சர் ஆஃப் ஜாப் வந்து பாருங்கள் உங்களுக்கு எந்த மாதிரிலாம் வந்து இருக்கும் அப்படிங்கிறதையும் பார்த்தீங்கன்னா இதில் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ்லாம் வந்து நீங்கள் கரெக்டாக ஒரு தடவை ரீட் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இங்கே கொடுத்துருக்கிற மாதிரி இதெல்லாம் வந்து கரெக்டாக வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ உங்களுக்கு லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா மே ஃபிஃப்டீன்த்துக்குள்ளார நீங்கள் வந்து இந்த அப்ளிகேஷன் வந்து நீங்கள் சென்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு இதில் வந்து பார்த்தோன்னா எக்ஸாம்லாம் கிடையாது. உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா டேரெக்டாக வந்து பார்த்தோன்னா இன்டர்வியூ வந்து இருக்கும். ஸோ அது வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு இமெயில் மூலிமா வந்து யார் யாரெல்லாம் ஷார்ட் லிஸ்ட் ஆயிருக்காங்களோ அவங்களுக்கு வந்து இன்டிமேஷன் வந்து பார்த்தோன்னா இமெயில் மூலிமா வந்து வரும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.